மறைமுகமாக தான் இருக்குது, அது வெளிப்படை தன்மை இல்லை, அதனால அதை ரத்து பண்ணுறோம், செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி
வரவேற்கத்தக்க அது தெரியும் தெரியும். அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக தெரியல எனக்கு.
இந்த
ஆனால் பொதுவாக போய் பார்க்கும்போது பரவாயில்ல போகணும். ஏன்னா அதை வச்சு பல பேர் பண்ணுறாங்க. அதனால்
காவேரி குண்டாறு இணைப்பு திட்டம் இன்னும் செயல்படுத்தலை அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தொடர்ந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
செயல்படுத்தலை. நாம் வந்து என்றைக்கு ரெண்டு பேரையும் காவேரி குண்டாறு இணைக்கணும்னு சொன்னாங்களோ அன்னைக்கே நாம் வந்து அங்கே 84 நாங்கள் வந்து இப்போ அன்னைக்கு செக் டேம் கட்டிட்டோம் மாயனூரில். அதுக்கப்புறம் அவங்க ஒன்றுமே பண்ணல, அந்த செக் டேம் தான் நிற்கிது. இப்போ தான் அதுக்கு இன்னொரு ரெண்டு இடத்துல இதுக்கு பணம் ஒதுக்காமையே ரெண்டு இடத்துல கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த முறை அதை சேர்க்கணும்னு சொல்லி கொஞ்சம் ஃபாரின் எய்டில் வாங்கலாம் பார்த்துருக்கோம்.
திமுக மூத்த முன்னோடி வேணுகோபால் இறப்பு என்ன சொல்றாங்க? அதை பற்றி
ஒரு பெரிய மனுஷன், 5 முறை எம்பியாக இருந்தார், 2 முறை சட்டமன்ற உறுப்பினர். ஒரு எந்த விதமான குற்றச்சாட்டுக்கு ஆளாகாதவர், எந்த ஆசாபாசத்துக்கும் இல்லாதவர், எல்லோரிடத்திலும் அன்பாக பழகக்கூடியவர், எல்லாருடைய மதிப்பையும் பெற்றவர். அவர் இழப்பு என்பது எங்களுக்கு பெரிய இழப்பு.
ஓகே, நன்றி சார்.